வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. 7ஆம் தேதி இரவு விருந்து, 8ஆம் தேதி தேர்தல் ஆணையம் முற்றுகை. இந்தியா கூட்டணியின் திட்டம் என்ன? அதாவது ஏற்கனவே நிறைய பேர் சொல்கிற மாதிரி இந்தியா கூட்டணி இல்லை, கெஜ்ரிவால் போயிட்டாரு, மம்தா பானர்ஜி வேற ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா பிளாக் ஒற்றுமையுடன் தான் இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் எல்லோரும் ஒன்று சேருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி மம்தா பானர்ஜியிலேருந்து தேஜஸ்வி யாதவ், தமிழ்நாடு எல்லாத்துக்கும் பிரச்சனை. ஏன்னா வரக்கூடிய 5 மாநில தேர்தல், பீகாரில் ஆரம்பித்து மேற்கு வங்காளம் ஆரம்பித்து தமிழ்நாடு வரைக்கும். அப்போ இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒன்றை திருத்தம் மாநிலம் முழுவதும் போய் நாங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து லிஸ்ட் எடுக்க போகிறோம்னு சொல்லி பிஜேபி ஒரு பெரிய வரலாற்று பிழை, அதாவது வந்து ஒரு பெரிய மோசடி திட்டத்தை அரங்கேற்ற போகுது அப்படின்னு rahul gandhi தொடர்ந்து சொல்லி தினமும் விவாத பொருளாயிட்டு இருக்குது. இப்போ இந்தியாவில் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒன்று வந்து பெரிய அளவுக்கு விவாத பொருளாக்கியதில் மிகப்பெரிய பங்கு rahul gandhi தான். அவர் தான் விடாமல் இதை பேசிகிட்டு இருக்கார். அதையும் தாண்டி எப்பயுமே மக்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும். அதாவது வந்து இப்போ சொல்கிறாங்கல்ல, ஒரு இப்போ விளம்பரம் கொடுப்பாங்க, இப்போ புள்ளி ராஜாக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்னு ஒரு விளம்பரம் பெரிய அளவுக்கு பிக்கப் ஆச்சு தமிழ்நாட்டில், தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி rahul gandhi என்கிட்ட ஆதாரம் இருக்கிறது, வலுவான ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு ஒரு பிரதான எதிர்க்கட்சி சொல்லும்போது எல்லாருடைய கண்கள் அங்கே போகுது, என்னமோ சொல்ல வராருன்னு. ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும் தேர்தல் ஆணையம் எவ்வளோ அத்துமீறி நடந்து கொண்டிருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் பேரே இல்லை. அப்போ அதாவது எப்பயுமே தேர்தல் நடத்தக்கூடியவர்களுக்கு தெரியும், தேர்தல் நடத்தக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயோ எந்த ஏரியாவில் அந்த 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 லிஸ்ட் எடுக்கிறாங்களோ அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஐபிக்கள் அவங்க பேர் விட்டுறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஏன்னா விட்டுச்சுன்னா பெரிய பிரச்சனை வரும். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே சிவாஜி கணேசன் அவர்களுடைய ஓட்டே வேற ஆள் போட்டது நமக்கு பெரிய நியூஸ் ஆச்சு. இப்போ தேஜஸ்வி யாதவ் பேர் இல்லைங்கிறது பெரிய நியூஸு. ஏற்கனவே வந்து ஒரு 10 பேர் நின்றுக்கிட்டு நாங்கள்லாம் கையெழுத்தே போடலை, ஆனால் எங்களுக்கு வேட்பாளர் லிஸ்ட்டில் பேர் வந்துருச்சு. இன்னொரு இராணுவ வீரர் அவரும் கையெழுத்தே போடல, அவருக்கும் வந்துருச்சு. இன்னொரு ஏரியாவில் எல்லோரும் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீக்கப்பட்டு உள்ளது. இப்படி பலவிதமான குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒன்று இன்றைக்கி வந்து 7ஆம் தேதி வந்து rahul gandhi விருந்தளிக்கிறார், 8ஆம் தேதி வந்து தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட போகிறோன்னா இன்றைக்கி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்களுடைய பார்வை இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி மேல் திரும்புது. இன்னொரு பக்கம் துணை ஜனாதிபதி தேர்தல் எல்லாமே ஒன்று சேர வந்தவுடனே இன்றைக்கி வந்து மழைக்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் வலிமையை காட்டுது. ஏன் நம்ம இதை சொல்கிறோம்னா, எப்பயுமே மம்தா பானர்ஜி பல விஷயத்துக்கு ஒத்து வர மாட்டாங்க, அவங்க வந்து ஒரு தனி ரூட்டில் போவாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கும் சிக்கல்.
அவங்களுடைய அண்ணன் பையன் அபிஷேக் பானர்ஜி வர சொல்லி அனுப்புகிறேன்ட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயம். அப்போ அபிஷேக் பானர்ஜி வராரு, பீகார்லேருந்து தேஜஸ்வி யாதவ், தமிழ்நாட்டிலேருந்து ஆள் போவாங்க. அப்போ இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒன்று கெஜ்ரிவால் போனதுனால ஒன்றும் கலகலத்து போயில்லைங்கிறத காட்டக்கூடிய கூட்டம். ஃப்ராங்காக சொன்னோம்னா என்னங்க, எல்லாருக்கும் என்ன வேணும்? rahul gandhiக்கு, காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன வேணும்? rahul gandhi பிரதமர் ஆகணும். மம்தாவுக்கு வேணால் rahul gandhi பிரதமர் ஆனதுனால மம்தாவுக்கு என்ன யூஸு? அதனால் அவங்க ஸ்டேட் எலெக்ஷன் அவங்க தனியாக தான் போவாங்க. ஆனால் அவங்க இருப்புக்கே பிரச்சனை. இப்போ மம்தா பானர்ஜிக்கு என்ன பிரச்சனை? எஸ்ஐஆரை அமுல்படுத்தி மேற்கு வங்காளத்தில் ஜெயிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற கலக்கம் மம்தா பானர்ஜிக்கு வந்திருக்குது. அதனால தான் வேகமாக ஓடி வராங்க. அவங்க ஓடி வந்தாலும் இப்போ இது நல்ல விஷயமா நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி யாருக்குமே கட்டுப்படாமல் இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சு ஒரு பெரிய அராஜகத்தை நிகழ்த்தி விடலாம்னு பிஜேபி நினைக்குது. கொஞ்சம் யோசனை பாருங்க, பீகாரில் வந்து மோடி ஜெயிச்சு, மேற்கு வங்காளத்திலையும் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதுக்கப்புறம் மோடியை கையிலே பிடிக்க முடியாது. ஏன்னா இப்போ எல்லாரும் சொல்கிற தகவல் மேற்கு வங்காளத்தில் கண்டிப்பாக மம்தா, பீகாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெக் டு நெக் ஃபைட் மாதிரி தெரியுதுங்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம் என்னென்னா, ஏன் தேர்தல் ஆணையம் இவ்வளோ ஒரு மூர்க்கத்தனமாக நடந்துட்டுருக்கு? இன்னும் சில பேர், அதாவது நம்ம எலான் மஸ்க் சொல்கிறாரு ஹேக் பண்ணலாம், தெரியும், உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர், உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர், டெக்னாலஜியில் ஜாம்பவான், அவர் சொல்கிறாரு ஹேக் பண்ண முடியாது, எதுவுமே இல்லைங்கன்ட்டார். கரெக்டுங்களா? அப்புறம் அவர் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. இது என்ன நியாயம் நமக்கு புரியல. அப்போ எலான் மஸ்க்கு வந்து சொல்கிறது பொய், அதாவது ஏற்கனவே நிரூபித்த ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்கார். அதையும் தாண்டி இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கூட நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க, இல்லைங்க ஹேக் பண்ணலாம், அந்த சிப்புங்கிறத வந்து எங்கேருந்து வேணால் ஆப்ரேட் பண்ணலான்னு சொன்னால் கூட விடாப்புடியாக இல்லை அப்படித்தாங்கிறாங்க. இன்னும் சில பேர் ஒரு வாதத்தை வைப்பாங்க, அது எப்படிங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருக்க வேண்டியதானே. அதாவது புத்திசாலிகள் வந்து ஒரு தப்பை பண்ணால் அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம், விஞ்ஞான ரீதியில் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி. அப்படி என்ன விஞ்ஞான ரீதியில்? இவங்க ஓரளவுக்கு இருக்கக்கூடிய மாநிலமான ஹரியானா, மகாராஷ்டிரா, அப்புறம் மேற்கு வங்காளம், பீகார், இங்கெல்லாம் தில்லாலங்கடி வேலை பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் ஆளே இல்லையே. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு வேளை வந்து போன எம்பி எலெக்ஷன்லேயே இல்லை எம்எல்ஏ எலெக்ஷனில் பிஜேபி பெரும்பான்மையாக ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய புரட்சியை வெடிக்கும். தமிழ்நாட்டில் நாங்கள்லாம் பிஜேபி ஓட்டு போட்டோமா? யாருமே ஓட்டு போடாமல் எப்படிப்பா ஜெயிச்சாங்க? அப்போ ஒரு பெரிய கொந்தளிப்பு வரும். அப்போ இதே மாதிரி தான் எல்லா மாநிலத்திலும் பிஜேபி ஜெயிக்குதுங்கிறது பிஜேபி அம்பலப்பட்டுரும். அப்போ தமிழ்நாடு மாதிரி ஏரியாவில் கை வைக்க மாட்டாங்க, தமிழ்நாடு கேரளாலாம் கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும் இங்கே ஆளே இல்லைன்னு. ஆளே இல்லாத இடத்துல கை வச்சு வட மாநிலத்தில் பெருசாக ஜெயிச்சிட்ருக்கோம் தில்லாலங்கடி வேலை பண்ணி, அது மாட்டிக்கக்கூடாது. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இவர்கள் மிக மிக புத்திசாலிகள். புத்திசாலியாக இருக்கிறனால தான் இவங்க எந்த மாநிலத்தில் நம்ம எவ்வளோ ஜெயிக்கலாம்.
இன்னொன்று, தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை மிக மிக மோசமாக. இப்போ நம்ம ஈஸியாக தேர்தல் ஆணையம் வந்து நம்பகத்தன்மை இல்லைன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஓட்டர் மிஷினில் வந்து எது அழுத்தினாலும் தாமரை விழுவுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்றைக்கு வந்து ஓட்டு எண்ணிக்கையோ அன்றைக்கெல்லாம் தாமரைக்கு மாறிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலி வாக்காளர்கள் நிறைய பேர் சேர்ப்பாங்கங்க. 5 மணி வரைக்கும் 50% தான் ஆச்சும்பாங்க. திடீர்னு 6 மணிக்கு வந்து 60% இருப்பாங்க. அடுத்த நாள் 70% இருப்பாங்க. அதுக்கு அடுத்த நாள் 72% இருப்பாங்க. யாரும் கேள்வி கேட்க முடியாதுங்க. இப்படி பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் நல்ல அப்பட்டமாக இதெல்லாம் வந்து மறைமுகமாக பண்ணுறது. ஆனால் ஆதாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் மாற்றுறது எங்கே? ஒரு பிரதமர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா உங்ககிட்ட 3 பசுமாடி 2 பசுமாடி இருந்தால் அதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்களுடைய தாலிலாம் பிடிங்கி அங்கே கொடுத்துருவாங்க சொல்லலாமா? அதை காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை இஸ்லாமிய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குது, முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குது. பிரதமர் சொல்கிறார். இதை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம். இந்த அவலத்தை என்ன சொல்கிறது? நோட்டீஸ் மோடிக்கு அனுப்பாமல் நட்டாக்கு அனுப்புறீங்களா? அவ்வளவு நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எப்படிங்க உண்மையாக இருக்க முடியும், நியாயமாக இருக்க முடியும்? அதான் நம்ம சந்தேகம். ஓட்டிங் மிஷினில் எல்லாத்துக்கும் தாமரம். இதை விட காமெடி என்னென்னா, ஓட்டிங் மிஷினை பற்றி யாராவது பேசுனா எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ளிடுவோம், குற்றம் என்னது அவரை வந்து கிரிமினல் வழக்கு தொடருவோம். இது மாதிரி காமெடிலாம் பண்ணாங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் நம்ம தேர்தல் ஆணையம் அது தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க இது என்னங்க கேஸாங்க அது? ஏங்க ஒரு மனிதனுக்கு சந்தேகம் ஏற்பது இயற்கை. என்னங்க சந்தேகத்துக்கு அப்பாத்தவ யாருமே இல்லைங்க. ஓட்டர் மிஷினில் இங்கே அழுத்துறது என்ன உழுதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? வாக்குச்சீட்டுனா நான் பண்ணுறேன். அப்போ இதை வந்து ஒருத்தர் சந்தேகத்தை கிளப்பினா கிரிமினல் கேஸ் போடுவேன்னு யாரை மிரட்டி பார்க்குறீங்க? என்னங்க மோடி வந்து ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுவார் ஞானேஷ்குமார்னு, அவர் எல்லாத்தையும் ஊரில் இருக்கிறதுனா மிரட்டிட்டு இருப்பீங்களா? நீங்கள் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒன்றும் புரியலையே. அப்படி தான் தெரியுது. இதை ஒத்துக்க மாட்டோம், அதை ஒத்துக்க மாட்டோம். இதெல்லாம் மக்கள் சிரிக்கிறாங்க. ஆதாரையும் ஓட்டர் ஐடியும் ஒத்துக்கலன்னு சொன்னோன்னே மக்கள் உண்மையிலேயே இருக்க கொஞ்சம் நெஞ்சம் மானமும் போயிடுச்சு. பிஜேபி சார்பாக பேச வரவங்களை கூட பேச முட்டு கொடுக்க முடியல. கேட்டால் ஆதாரே பொய்யுங்கிறாங்க. அப்போ ஆதார் ஏங்க ஆதாரை பொய்யா எடுக்கலாமா? ஆனால் வாக்காளர் அந்த அந்த ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ண முடியாதான். என்னங்க ஆதாருக்கு தான் இப்படி பண்ணுறீங்க, அப்படி சிரிங்க, இப்படி சிரிங்க, கண்ணை சிமிட்டுங்க, கண்ணில் பேசுகிறாங்களா இல்லையா? எவ்வளோ பண்ணி நம்ம ஆதார் எடுத்திருக்கோம். ஆதார் போலியாக பண்ணுறோங்கிறதே தமிழ்நாட்டுக்கெல்லாம் புது செய்தி. ஆதார்லாம் போலியாக பண்ண முடியுமா? ஒன்றுமே புரியல. ஆதாரையே போலியாக பண்ணுவாங்களாம். ஆனால் ஆதாரை வச்சு நீங்கள் வந்து இது வாங்குவீங்க, இது பாஸ்போர்ட், அதை ஒத்துக்குவாங்களாம். இதை இந்த மாதிரி ஒரு இது இது இந்த மாதிரி கோபமாக வருதுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்களே பாருங்களேன், இவ்வளவையும் பண்ணிவிட்டு நாங்கள் யோக்கியமான அமைப்புன்னு இவங்க எப்படி தான் நாக்கூசாமல் சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் கொஞ்ச நாள் வரைக்கும் இடி சொல்லிட்டு இருந்துச்சு, அம்பலப்பட்டு நிற்கிது. தேர்தல் ஆணையம் என்றைக்கு அம்பலப்பட்டுருச்சு. இப்போ rahul gandhi அவர்கள் வந்து 7ஆம் தேதி வந்து இரவு விருந்து கொடுக்குறாருன்னே பரபரப்பு ஆரம்பிச்சிருச்சு. அது 8ஆம் தேதி ஒட்டு மொத்தமாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் தேர்தல் ஆணையம் முற்றுகைனா அது உலக செய்தி.
இந்த உலகத்தின் அதிக மக்கள் தொகைக்குள்ள நாட்டில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தலைமையில் மொத்த எதிர்கட்சியும் தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிடுது. எதற்காகப்பா? தேர்தல் ஆணையம் பண்ணுறது அயோக்கியத்தனம். தேர்தல் ஆணையம் இப்போ மோடி ஜெயிச்சதே தப்பாக ஜெயிச்சிட்டாரு. கொஞ்சம் யோசனை பாருங்க. அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் நம்மளை எப்படி பார்க்கும்? நீங்கள் ஊர் ஊராக போய் என்ன மாதிரி ஒரு ஆளே இல்லை. என்ன தெரியுமா மோடி பண்ணுறாரு? ஊர் ஃபுல்லாக போய், இந்திய உலகம் ஃபுல்லாக போய் பாரு, மூணாவது தடவை ஜெயிச்சிருக்காரு. அப்போ வந்து பெரிய புரட்சி பண்ணியிருக்காரு போல இருக்குது. இவர் மாதிரி இந்திய மக்கள் ஒட்டு மொத்தமாக மோடிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க போல இருக்குதுப்பா. இப்படி ஒரு தியாக செம்மலை பார்க்க முடியாதுப்பா. காந்தி அளவுக்கு நினைப்பாங்க. அவன் இவர் தான் பில்டப் கொடுக்குறாரு. இங்கே தான் தெரியுது, 5 சீட்டு இல்லைன்னா பிஜேபி தோற்றுருக்கோம். மைனாரிட்டி ஆட்சி நடத்துறீங்க. அதுவும் எப்படி? இவங்களே தேர்தல் ஆணையத்தை வச்சு, இவங்களே ஓட்டிங் மிஷினை வச்சு அந்த மிஷின் தயார் பண்ணுறதும் பிஜேபிக்காரங்க தான். ஆனால் நம்ம சீரியஸாக கேட்டோம்னா நாங்கள்லாம் தேச பக்தர்கள், அப்புறம் நாங்கள் இந்த பக்தர்கள், நம்ம ஒன்றும் புரியல. பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிட்டு இருக்க பசங்க கொஞ்சம் யோசனை பாருங்க, என்ன பேச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் rahul gandhi 7ஆம் தேதி விருந்து கொடுக்குறாங்க போது, இன்றைக்கி மம்தா பானர்ஜி தரப்பில் வராங்க அப்படிங்கும்போது பெரிய எந்தெந்த கட்சி பெரிய கட்சி இருக்குதோ அதெல்லாம் வருது. ஃபரூக் அப்துல்லாலேருந்து எல்லா உத்தவ் தாக்கரே வரேன்ட்டார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே இதில் இன்னொரு டெவலப்மெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேக்கே பிரச்சனை. ஏக்நாத் ஷிண்டேவுடைய பையன் ஸ்ரீகாந்த் ஷிண்டே அவர்கள் மீது இப்போ கிரிமினல் வழக்கு ஏற்கனவே போட்டாங்க. இப்போ அவர் கூட்டணி விட்டு வெளியில் வரலான்னு அவர் ஆள் தேடிட்டு இருக்கார். பிஜேபி நம்பி போனால் ரோட்டில் தான் நிற்கணும், தெருவில் விட்டுருவாங்கங்கிறதுக்கு நிறையா உதாரணம். இங்கே ஓபிஎஸ்ஸை விட்டாங்களா? அண்ணாமலையம்மா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறத பற்றி பிஜேபி ஏதாவது கவலைப்படுதா? அவங்களுக்கு வச்சுட்டு தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு எது தேவையோ அது வரைக்கும் தான் அவங்க வச்சுக்குவாங்க. ஷிண்டே தேவைப்பட்டார், அவ்வளோதான். இனிமேல் ஷிண்டே எதுக்கு? மெஜாரிட்டியாக இருக்காங்க சார், ஷிண்டே எதுக்கு? 5 வருஷம் ஏதாவது பார்த்தீங்கன்னா உள்ள தூக்கி போட்டுருவோம், அவ்வளோதான். அப்போ எல்லா விதமான அராஜகத்தையும் பண்ணி இன்னைக்கு பீகாரில் ஜெயிக்கணும். பீகாரில் ஜெயித்த உத்வேகத்தை வைத்து அடுத்து மேற்கு வங்காளத்தில் ஜெயிக்கணும். தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா தமிழ்நாட்டில் அங்கே ஆளே இல்லை, ஏதாவது பண்ணால் சிக்கலாயிருன்னு உங்களுக்கு தெரியும். மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுக்கணும்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுக்கணும் அப்படின்னா போதும் பிஜேபி ஜெயிக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க யார்ட்டையாவது, அது பெரிய அதிர்ச்சி. நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும், அந்த அளவுக்கான அதிர்ச்சி. அதனால தான் இங்கே பண்ண மாட்டாங்க அவங்க. அப்போ 8ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தை rahul gandhi முற்றுகையிடறாருன்னு சொன்ன உடனே இவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க? இனிமேல் இந்த ஓட்டிங் மிஷினை வச்சு ஏமாத்துறது முடியாது. இந்த ஹேக் பண்ணுறது கீக் பண்ணுறதுனா எவ்வளோ நாள் பண்ணுவீங்க, மாட்டிக்குவோம். அப்போ என்ன பண்ணலாம்? வாக்களிக்க வரவர்களுடைய அவங்களே வரா விடாம பண்ணிட்டா, வாக்கு இருக்கிறதுனால தானே வாக்களிக்க வரீங்க, வாக்கே இல்லைன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா கதை. ஒட்டு மொத்தமாக 40 லட்சம் பேருக்கு வாக்களிப்பு இல்லை, பெரிய நியூஸ் ஆகிட்டு இருக்கா. இப்போ மற்ற எந்த விஷயத்தையும் மக்கள் பேசக்கூடாது. இப்போ கூட அந்த மருத்துவமனைக்கு ஐசியூவில் சென்ற ஒரு பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பீகாரில் பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவலர் தகுதி தேர்வுக்கு ஒரு பொண்ணு ஓடிட்டு இருக்குது, கீழே விழுந்துருச்சு, அவனுக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே ஆம்புலன்ஸ்லேயே பாலியல் பிரச்சனை, இப்போ இந்த அவங்களெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நிதிஷ்குமாரோடைய ஆட்சியில் நடக்குது. ஆனால் நிதிஷ்குமார் என்ன சொல்கிறாரு சட்டசபையில், நம்ம தேஜஸ்வியை பார்த்து நீங்கள் ஒரு குழந்தை அப்படிங்கிறார். அதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆமாம்மா, உண்மையிலே அவர் குழந்தை தான். ஏன்னா உங்களை மாதிரி வந்து, அதாவது தேஜஸ்வியை பார்த்து குழந்தைங்கிறாரு, இவர் தான் குழந்தை. அங்கே ஒரு பல்ட்டி, இங்கே ஒரு பல்ட்டி பார்த்துருப்பீங்கன்னா, மோடி கூட கொஞ்ச நாள், தேஜஸ்வி கூட கொஞ்ச நாள், அங்கே வச்சுட்டு இங்கே விட்டுட்டாங்க. பல்ட்டி குமார்னே பேர். இவர் ஊருக்கு உபதேசம் பண்ணிகிட்டு இருக்கார். இன்றைக்கி நான் பீகார் எந்த அளவுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் சிராக் பாஸ்வான் உங்கள் கூட்டணி கட்சியே என்ன இருந்தாலும் வந்து இவர் பண்ணுறது சரியில்லை, யார் நிதிஷ் பண்ணுறது சரியில்லை. அப்போ ஏன்பா கூட்டணியில் இருக்க, வெளில வந்துட வேண்டியதானே? ஏன்னா ஒரு பிட்டை போடுறது. இப்போ சிராக் பாஸ்வான் என்ன நினச்சிட்டு இருக்காரு, பிஜேபி தயவோட நம்ம சிஎம் ஆகணும்னு சிராக் பாஸ்வான் நினைக்கிறாரு. நிதிஷ்குமார் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது கஷ்டப்பட்டு வரக்கூடிய கூட்டணியில் பிஜேபி கூட நின்று ஓரளவுக்கு சீட்டை ஜெயிச்சிடணும், நாளைக்கு ஏதாவது பிஜேபி பிரச்சனை பண்ணுறதா தேஜஸ்வி கூட போய் சேர்த்துருவோம், நமக்கு என்ன, நம்ம ஏற்கனவே ஓடுறது புதுசாக, ஒரு தடவை ஓடினா கஷ்டமாக இருக்கும், அடிக்கடி ஓடிட்டு இருந்தால் பழகிரும், வெக்கமான சூடு சோரணம் எதுவுமே இல்லைன்னா என்னங்க பண்ண முடியும்? ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போனால் சரி தெரியாமல் போயிட்டாரு, கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாரு, இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு மாறுறாரு, நம்ம பிஜேபியில் கூட்டணிக்கு போகிறாருன்னா சரிங்க பிஜேபி சரியோ இல்லையோ ஒரு நல்ல கட்சின்னு ஒரு சொல்கிறார். டக்குன்னு 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து தேஜஸ்வி நல்ல மனுஷங்கிறார், சரி தொலைஞ்சு போகுது அங்கேருந்து வந்துட்டாருன்னா மறுபடியும் பிஜேபிக்கு போகிறார். என்னங்க அது, பிஜேபி ஒரு தடவை போனீங்க ஒத்துக்கிட்டோம், எத்தனை தடவை இங்கே போவீங்க? அப்போ தேர்தல் ஆணையத்தின் மீது இன்றைக்கி மக்கள் நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலையில் rahul gandhi இந்தியா கூட்டணி முன்னெடுத்த இந்த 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 முற்றுகை பேரணிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த முற்றுகை பேரணி இந்தியா முழுக்க ஏற்கனவே மக்கள்கிட்ட ஒரு கொந்தளிப்பு இருக்குது தேர்தல் ஆணையத்தின் மேலே. அப்போ வர 8ஆம் தேதி நீங்கள் வந்து இந்தியா கூட்டணி பிளாக் நடந்ததுன்னா அது உலக செய்தி ஆகிவிடும். கண்டிப்பாக இது வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் பார்க்கக்கூடிய செய்தி ஆகிடும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எஸ்ஐஆருங்கிறத வச்சு நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண வேணாம். உச்சநீதிமன்றம் இப்படி கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. இப்போ அவ்வளோ அர்ஜென்ட்டாக நீங்கள் எஸ்ஐஆர்லாம் திருத்த நீங்கள் பாட்டுக்கு பண்ணுங்கள். எஸ்ஐஆர் பண்ணுறதுல எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஜனவரி 2025 அன்னைக்கு என்ன வேட்பாளர் லிஸ்ட் நீங்கள் இருந்தீங்களோ அதை வச்சு இந்த தேர்தல் நடத்துங்க. அடுத்த தேர்தலுக்கு எஸ்ஐஆரை பார்த்துக்கோ, ஃபஸ்ட்டு இந்த தேர்தலை முடிங்க. இவர் நம்ம rahul gandhi சொல்கிறத பார்த்தா 2014லேருந்தே இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. 2024 உச்சத்தில் பண்ணாங்க. என்னிடம் ஆதாரங்கள் இருக்குங்கிறது. அவர் 2 நாள் ஆதாரத்தை வெளியிடுங்கிறார். அந்த ஆதாரம் அப்படி வெளியினால் கண்டிப்பாக ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை ஆதாரமே வெளியானா கூட அது ஃபேக்குன்றுவாங்க பிஜேபி. ஏன்னா ஆட்சியில் உட்காந்துட்டாங்க, இனிமேல் அவங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் நினைக்கலாம் ஆட்சியில் உட்காந்துட்டாங்க ரைட்டு, அடுத்து எப்படி ஜெயிப்பாங்க? இந்த ஓட்டிங் மிஷினு இந்த மாதிரி தகுதி நீக்கம், அதுக்கு தான் கேட்டு போட்டாச்சே. இப்படி தொடர்ந்து கேட் போட்டுக்கொண்டே இருந்தால் பிஜேபி என்ன பண்ணும்? அதான் வெளியில் மக்கள் ஈஸியாக சொல்லுவாங்கல்ல, ஓட்டிங் மிஷின் இருக்க வரைக்கும் பிஜேபி தாங்க.
சத்தீஸ்கரில் ஜெயிச்சிட்டாங்கப்பா காங்கிரஸ், ஓட்டிங் மிஷின் இருந்திருக்காதே. அப்போ ஓட்டிங் மிஷின் தான் முடிவு பண்ணிட்டாங்க மக்கள், கண்டிப்பாக மோடி தான் ஜெயிப்பார் அப்படின்ட்டு. அதற்கு ஒரு கடிவாளம் போடப்படும் தான் நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் போராட்டமாகிடுச்சு, எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்துட்டாங்க. ஏன்னா இப்போ தேஜஸ்வி யாதவுக்கு இருப்புக்கே பிரச்சனை. வரக்கூடிய தேர்தலை தோத்தாங்கன்னா வீட்டுக்கு போய் மூட்டை கட்டிட வேண்டியதான் அவர். மம்தா பானர்ஜி தோத்தாங்கன்னா உள்ளே தூக்கி போட்டுருவாங்க மோடி. அப்போ மம்தா பானர்ஜி எவ்வளோ கோபமாக இருப்பாங்க, அவங்க இறங்கி பண்ணுவாங்கல்ல. அப்போ காங்கிரஸுக்கு பக்கபலமாக இவ்வளோ பேர் இருக்கும்போது காங்கிரஸ் எதிர்த்தடிக்க தயாராகிடுச்சு. தொடர்ந்து rahul gandhi யோட பதிவெல்லாம் பார்க்கும்போது மோடிக்கு தூக்கம் இல்லாத இரவுகள் தான். ஏன்னா ஒரு டென்ஷன்லேயே வச்சுருக்காரு rahul gandhi மோடியை. மோடி சொல்கிறோம், இன்றைக்கி இந்தியாவில் rahul gandhi அப்படிங்கிற காங்கிரஸ், அதுவும் குறிப்பாக ராகுல், பிரியங்கா, சோனியா காந்தி இவர்கள் இருக்கக்கூடாதுன்னு இன்றைக்கி பிஜேபி நடக்குது. என்ன, இவங்க தான் காங்கிரஸை ஒன்றிணைக்கிறாங்க, இவங்க இல்லைன்னா காங்கிரஸை இல்லைன்னு நினைக்கிறாங்க. காங்கிரஸை அவ்வளோ எளிதில் அதாவது யாரும் யாரும் ஒழிச்சிட முடியாது. அதற்கு வந்து ஓரளவுக்கு அது அனுபவ ஞானம் வேணும். அனுபவ ஞானமும் இல்லை, படிப்பு ஞானமும் இல்லைங்கும் போது இவர்களை நாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. கேட்டால் புராணத்தை நாங்கள் படித்தோம், கும்பகர்ணனு அதுன்னு கதை விட்டுக்கிட்டு என்ன சொல்கிறதுனே இவங்களை பற்றி புரியல. காமெடியாக இருக்குது இவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து அதாவது சஞ்சீவி மலையை வந்து அனுமான் எடுத்துகிட்டு போன மாதிரி சொல்கிறார் பாருங்க. ரொம்ப சீரியஸாக சொல்கிறார். நாங்கள் பெகல்காம் தாக்குதலை எப்படி முறியடித்தோம் தெரியுமா அப்படின்னு நம்ம புராண கதையை மேற்கோள் காட்டுறார். புராணமே ஒரு கதையாக இவங்க உண்மைன்ட்டு இருக்காங்க, அது கதை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் இவர்கள் பேசக்கூடிய கட்டுக்கதைகளை எவ்வளோ தான் மக்கள் நம்புவாங்கன்னு தெரியல. அதனால் சிரிப்பு தான் வருது இவங்களை பற்றி பேசினா, நம்மளால் சீரியஸாக கூட பேச முடியல. விரைவில் இவர்கள் அம்பலப்பட்டு நிற்பார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.